ஆக இந்த கோழை seeman நிச்சயமாக மன்னிப்பு கேட்டிருப்பாரு, மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் முன்னாடியும் தன்னுடைய தொண்டர்கள் முன்னாடியும் தன்னுடைய இமேஜை பாதுகாக்கிறதுக்காக சும்மா சவுண்ட் விடுறாரு. இது ஊழ சவுண்டு.
தம்பி, அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு. தம்பி, என் பரம்பரையிலே கிடையாது. தம்பி, நீ என்ன பெரிய, நீ யார் முதல்ல? நான் உனக்கு மன்னிப்பு கேட்கிறேன். நீ யார் முதல்ல? நீ யாருன்னு முதல்ல சொல்லு எனக்கு. நீ யார்? நீ உன்ட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
இப்ப பேட்டியை கொடுத்துட்டு அங்கிட்டு போய் கூட அந்த தொழிலதிபரை கூட போன போட்டு நிச்சயமா நான் மன்னிப்பு கேட்கிறேன், இதை வெளியே வேணா சொல்ல வேணாம்னு சொல்லுங்க, ஏன் பத்திரிகையில வெளியிடுறாரு, இதெல்லாம் நமக்குள்ள டீலிங் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்றது, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்கானால தான் seeman.
தம்பி, நீ ஆஃப்டர் ஆல் போலீஸ் ட்ரைனிங். நான் யாருன்னு தெரியுமா? போராளி பயிற்சியாளன்.
வீட்டுல எலி, வெளியில புலி.
நீ என்ன அப்பா டக்கரா? ஏதாவது சம்பந்தம் இருக்க? ஒரு அரசியல் தலைவர் பேசுற மாதிரி பேசுறாரா? நீ என்ன அப்பா டக்கரா? நீ என்ன செஞ்சிருவ? நீ என்ன கிழிச்சிருவ? உன்னால என்ன முடியும்? நீ ஆப்டர் டிஐஜி. இப்படி ஒரு இழிவா பேசுறது. அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு seeman பதில் சொன்னாரான்னா